சமூக நலனில் பங்களிக்கும் ஹைதராபாத் போக்குவரத்து காவலர். இந்தியாவில் காவலர்கள் தவறான கண்ணோட்டத்திலேயே பார்க்கப்படுறாங்க. சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதே இவர்களது கடமையாக இருப்பினும் பல நேரங்களில் ஊழல், மனித உரிமை மீறல் போன்றவற்றில் ஈடுபடுவதாக தகவல்கள் வெளியாகுது. காவலர்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்து சவால் நிறைந்த பணிகளை மேற்கொண்டாலும் அவர்களை பற்றிய நேர்மறையான பிம்பம் உருவாவது சேலஞ்சிங்காகவே இருக்கு. இருப்பினும் காவலர்கள் சில சமூக நலனில் பங்களித்த செய்திகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. போக்குவரத்து காவலர் ஒருவர் சாலைகளில் உள்ள பள்ளங்களை மூடியுள்ள சம்பவத்தையும், ராஜஸ்தானில் காவலர் ஒருவர் இலவச பள்ளியை நடத்தி வருவதையும் உதாரணமாக கூறலாம். அதே போல ஹைதராபாத்தின் LB Nagar division Rachakonda commissioner போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் அஞ்சப்பள்ளி நாகமல்லு சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி பலரது வாழ்க்கையின் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றது. 36 வயதான இவர் விபத்தில் பாதிக்கப்பட்ட 80க்கும் அதிகமானோருக்கு உதவியிருக்காரு. 25க்கும் அதிகமான முறை ரத்த தானம் செஞ்சிருக்காரு. 100க்கும் அதிகமான கிராமங்களில் விழிப்புணர்வு நிகழ்வுகளை நடத்திட்டு இருக்காரு. போலீஸ் அண்ணா என்று அன்புடன் அழைக்கப்படும் அஞ்சப்பள்ளி இது குறித்து 40 பாடல்களையும் எழுதியிருக்காரு. இவற்றை யூடியூப்லயும் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு 8000க்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஹைதராபாத்தை சேர்ந்த போக்குவரத்து காவலர் மாற்றுத்திறனாளிகளுக்கு 1.20 லட்சம் ரூபாய் செலவழித்து 2 வீடுகளை கட்டி கொடுத்திருக்காரு. இதில் ஒரு வீட்டை கட்டுவதற்கு தனது மகளின் நகையும் அடமானம் வச்சிருக்காரு. அஞ்சப்பள்ளி தனது சமூக சேவை குறித்து தி நியூஸ் மினிட்ல சொல்லியிருக்காரு. 2009ஆம் ஆண்டு காவல்துறையில் இணைவதற்கு முன்பு ஜன விஞ்ஞான வேதிகா என்ற அமைப்பில் பங்கேற்றிருந்தேன். இது போலியான சாமியார்களின் முகத்திரையை கிழிக்கும் முயற்சியாகும். உதாரணத்துக்கு பல சாமியார்கள் காயம் ஏதும் ஏற்படாதவாறு நெருப்பில் நடந்து செல்கின்றனர். இத்தகைய நடவடிக்கை மூலம் அப்பாவி கிராம மக்களை ஏமாற்றுறாங்க. இதனை முறியடிக்க நானே நெருப்பில் நடக்க தீர்மானித்தேன். நெருப்பில் நடக்கும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறைந்தபட்சம் 3 வினாடிகள் நின்றால் மட்டுமே அவரது காலில் தீக்காயம் ஏற்படும். நெருப்பில் ஓரிடத்தில் நிற்காமல் ஓடிச் செல்லும் பொழுது யாராக இருந்தாலும் காயம் படாது. இதை மக்களுக்கு நிரூபிக்கவே நான் அவ்வாறு செய்ய தீர்மானித்தேன் என்றார். இதனைத் தொடர்ந்து மாநகர காவல்துறை குழு ஒன்றை அமைத்தது. இதில் அஞ்சப்பள்ளியும் அவரது குழுவினரும் மக்களிடையே நிலவும் மூட நம்பிக்கைகளை தகர்த்தெறிய வீதி நாடகங்களை நடத்தியிருக்காங்க. இத்தகைய சமூக நடவடிக்கைகள் மூலம் பணம் சம்பாதிப்பதில்லை என்றும் மக்கள் மீதுள்ள அன்பின் காரணமாகவே இதில் ஈடுபடுவதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. தற்போது இந்த போக்குவரத்து காவலர் பல்வேறு பிரிவுகளாக பிரித்துக் கொண்டு சமூக சேவையில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. உதாரணத்துக்கு சாலை விபத்துகளுக்கு முதலுதவி, அவசர காலங்களில் இரத்த தானம், தொலைதூர கிராமங்களில் மூட நம்பிக்கைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், சமூக வலைதளங்கள் மூலம் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், ஏழை மக்களுக்கு வீடு மற்றும் பண உதவி வழங்குவது ஆகியவற்றில் ஈடுபட்டுள்ளதாக தி லாஜிக்கல் இந்தியன் தெரிவிக்கின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த போலீஸ்காரரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய காம்பாஸ்லயும் சொல்லுங்க.